வெற்றி தரும் பைரவர் போட்டி தேய்பிரை அஷ்டமி திதியில் இந்த நூற்றி எட்டு போட்டியை சொல்லி பைரவர் வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் ஓம் பைரவனே போற்றி ஓம் பயநாசகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் மகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் அசிதாங்க பைரவனி போற்றி ஓம் ஆனந்த பைரவனி போற்றி ஓ மாலைய காவலனி போற்றி ஓ மின்னல் பொடிப்பவனி போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனி போற்றி ஓ முக்ர பைரவனி போற்றி ஓ முடுக்கை ஏந்தியவனி போற்றி ஓம் உதிரம் கொடித்தவனி போற்றி ஓம் உன்மத்த பைரவனே போற்றி ஓம் முறங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி ஓம் கர்வ பங்க நீ போற்றி ஓம் கல்பாந்த பைரவ நீ போற்றி ஓம் கதாயுத நீ போற்றி ஓம் கனல் வீசும் கண்ண நீ போற்றி ஓம் கருமேக நிற நீ போற்றி ஓம் கட்வாங்க தாரியே போற்றி ஓம் களவை குலைப்போ நீ போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கால பைரவனி போற்றி ஓம் கபாலிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனி போற்றி ஓம் காலாஷ்டமிநாதனி போற்றி ஓம் சிநாதனீ போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் குரோத பைரவணி போற்றி ஓம் கொன்றை பிரியனீ போற்றி ஓம் சண்ட பைரவணி போற்றி ஓம் சட்டை நாதனீ போற்றி ஓம் சம்ஹார பைரவணி போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனி போற்றி ஓம் சிவத் போற்றி ஓம் சிவாலயத்து இருப்போ நீ போற்றி ஓம் சிஷகனி போற்றி ஓம் சீர்காழி தேவனி போற்றி ஓம் சுடர்ச்சடைய போற்றி ஓம் சுதந்திர பைரவனி போற்றி ஓம் சிவ அம்ச போற்றி ஓம் சுவேச்சா பைரவனி போற்றி ஓம் சூலதாரியே போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் செம்மேனியனே போற்றி ஓம் கேத்திரபாலனே போற்றி ஓம் தட்சனை அளித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவல போற்றி ஓம் தீது அழிப்பவனீ போற்றி ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தைரியம் அழிப்பவனீ போற்றி ஓம் நவரச ரூபனி போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ம் நீக்குபவ நீ போற்றி ஓம் நாய் வாகன நீ போற்றி ஓம் நாடி அருள்வோ நீ போற்றி ஓம் நிமல நீ போற்றி ஓம் நிர்வாண நீ போற்றி ஓம் நிறைவழிப்பவ நீ போற்றி ஓம் நின்றருள்வோ நீ போற்றி ஓம் பயங்கர ஆயுத நீ போற்றி ஓம் பகை அளிப்பவ நீ போற்றி ஓம் பரசு ஏந்தியவ நீ போற்றி ஓம் பலிபீடத்து உறைவோ நீ போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவ நீ போற்றி ஓம் பைரவ நீ போற்றி ஓம் பாம்பனிந்த தெய்வ நீ போற்றி ஓம் பிரளய கால நீ போற்றி ஓம் பிரம்மசிர்சேத நீ போற்றி ஓம் பூஷண பைரவ நீ போற்றி ஓம் பூதங்களின் நாதனீ போற்றி ஓம் பெரியவ நீ போற்றி ஓம் பைராகியர் நாதனீ போற்றி ஓம் மல நாசக நீ போற்றி ஓம் மகோதரனி போற்றி ஓம் மகா பைரவனீ போற்றி ஓம் மலையாயுயர்ந்தவநீ போற்றி ஓம் மகா குண்டலனி போற்றி ஓம் மார்த்தாண்ட பைரவ நீ போற்றி ஓம் முக்கண்ண நீ போற்றி ஓம் முக்தியருள்வோ நீ போற்றி ஓம் முனீஸ்வர நீ போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் ஜமவாதனை நீக்குபவ நீ போற்றி ஓம் ஜாபற்கும் எழியவநீ போற்றி ஓம் ருத்ர நீ போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் படுக பைரவனி போற்றி ஓம் படுகுர்நாதனீ போற்றி ஓம் படகிழக்கு அருள்வோ நீ போற்றி ஓம் வடைமாலை பிரிய நீ போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமனற்கு நீ போற்றி ஓம் விரும்பியதை நீ போற்றி ஓம் பைரவ நீ போற்றி ஓம் விழாமல் நீ போற்றி போற்றி மூர்த்தி துணை வேண்டும் எப்போதும் ஓம் ஸ்ரீகால பைரவரே போற்றி போற்றி